அது 2004 புளோரிடா யூஎஸ் ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு மிஸ்டியும் அவங்க அம்மாவும் ஈவினிங் டைமுக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க போயிட்டு வீட்டுக்கு வர வழி ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால போயிட்டு வரும்போது அவங்களுக்கு பயம்புறுத்துறமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி அவங்களுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். மிஸ்டியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கார் சரியாக ஓட்ட வராது. அது மட்டும் இல்லாமல் மிஸ்டியோட அம்மாவுக்கு கண்ணில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதனால் இவங்க ஈவினிங் டைமுக்கு மேலே கார் ஓட்டுறதையே அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் இவங்க ஒரு நாள் சர்ச்சுக்கு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க சர்ச்சுக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அதனால் இவங்க சர்ச்லேருந்து ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது இருட்டுற டைம் வந்துடுச்சு. இவங்க வீட்டுக்கும் சர்ச்சுக்கும் போகிற வழி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்துச்சு. அதனால் அந்த போகிற வழியெல்லாம் கரடு முரடாக இருந்துச்சு. இப்போ மிஸ்டியோட அம்மாவுக்கு கண்ணில் பிரச்சனை இருந்ததால் இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகிட்டதுனால இவங்க கொஞ்சம் வேகமாக வண்டி ஓட்டுறாங்க. அது ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால சீக்கிரமாகவே இருட்டு போயிடும். அதனால் சீக்கிரமாக வீடு போய் சேரலாம் அப்படின்ட்டு எப்பவுமே 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற அவங்க அன்னைக்குன்னு பார்த்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த ஃபாரஸ்ட் வழியில் போயிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது மிஸ்டியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, எதை பற்றியும் கவலைப்படாமல் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மட்டும் நினச்சி அந்த ரூட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது மிஸ்டி அவங்களுக்கு பக்கத்தில் உக்காந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்சம் தூரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன பொண்ணு அந்த ரோட்டோரமாக உக்காந்துட்டு இருக்கிறத மிஸ்டி பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே மிஸ்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா நாங்கள் ஒரு சின்ன பொண்ணை பார்த்தேன், அந்த சின்ன பொண்ணுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், இந்த காட்டில் அவங்க மாட்டிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மிஸ்டியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கண்டிப்பாக பார்த்தியா, அங்கே ஒரு சின்ன பொண்ணு இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்கனவே வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், நீ இப்போ உண்மை சொல்கிறியா பொய் சொல்கிறியா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மிஸ்டி என்ன சொல்கிறான்னா, இல்லைம்மா நான் கண்டிப்பாக பார்த்தேன், அங்கே ஏதோ ஒரு பொண்ணு உக்காந்துட்டு இருக்கு, இங்கே ஃபாரஸ்ட்டில் அவங்க மாட்டிக்கிட்டா போல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மிஸ்டியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காரை திருப்பிட்டு அவங்க ரிட்டர்ன் போகிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தூரத்தில் ஒரு பொண்ணு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த பெண் எப்படி உக்காந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே உக்காந்துட்டு முன்னும் பின்னும் இப்படி ஆடிக்கிட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கிறத அவங்க அம்மா நோட் பண்ணுறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பயந்து, இது சின்ன பெண்ணு தானா அப்படின்னு டவுட் வருது இவங்களுக்கு. இதை பார்த்த உடனே அவங்க அம்மா என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம இப்போ காரை விட்டு கீழே இறங்குனா ஆபத்தாயிடும், அதனால் நம்ம அவங்க கிட்ட கார் எடுத்துகிட்டு போகலாம், அந்த சின்ன பொண்ணுக்கு ஏதாவது ஹெல்ப்பு தேவைன்னா அவங்களே நம்மக்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட காரை ஸ்லோவாக போகிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது யாராக இருந்தாலுமே அந்த காட்டில் தனியாக மாட்டிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு வண்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வண்டியை திரும்பி பார்ப்பாங்க இல்லையா. ஆனால் அந்த சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா வண்டியை திரும்பி கூட பார்க்கல. இதை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் டவுட் வந்தது.
இது ஏதாவது மனுஷனா இல்லை அமானுஷமான விஷயமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அதை நினச்சி பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, காரை திருப்பிட்டு மறுபடியும் போவோம், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் you turn பண்ணிட்டு அவங்க வந்த வழியே போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே உக்காந்துட்டு இருந்த இந்த சின்ன பொண்ணு அங்கே இல்லை. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. சரி, இதுக்கு மேலே நம்ம இவங்களை தேட வேண்டாம், அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அங்கேயே போயிட்டாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வீட்டுக்கு போகிற வழியை பார்த்து போயிட்டுருக்காங்க. ஏற்கனவே இருட்டுற டைம் ஆகிட்டதுனால இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போயிட்டுருக்காங்க. அதுக்கடுத்து அந்த சின்ன பொண்ணு உக்காந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அதை தாண்டி 5 கிலோமீட்டர் வரைக்கும் இவங்க போயிட்டாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சின்ன பொண்ணு ஒரு மூலையில் உக்காந்துட்டு இருக்கிறத அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்போ மிஸ்டி என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, அம்மா இது அதே பொண்ணா இல்லை வேற ஏதாவது பொண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தெரியல, நம்ம கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்ட்டு காரை ஸ்லோவாக அந்த பெண் இருக்கிற திசையை நோக்கி போகிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த மிஸ்டின்ற பொண்ணுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பயம் அதிகமாகிடுது. அம்மா நீங்கள் கிட்ட போகாதீங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்கேருந்து போக வேண்டாம், நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட போகாமல் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மிஸ்டியோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன பொண்ணு மாட்டிட்டு இருக்குது அப்படின்னு பரிதாபப்பட்டு மறுபடியும் போய் கேட்கலான்னு நினைக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஃபாரஸ்டில் மாட்டிட்டு இருக்கிறப்ப யாருக்காக இருந்தாலும் பயம் இருக்கு இல்லையா, அதனால் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இந்த சின்ன பொண்ணுக்கு ஏதாவது ஹெல்ப்பு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் போய் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னென்னா, நம்ம கார்ல இருந்து அந்த சின்ன பொண்ணு இருந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு 5 கிலோமீட்டர் ரொம்ப வேகமாக வந்துட்டோம். ஆனால் அங்கேருந்து இந்த இடத்துக்கு அதே அந்த சின்ன பொண்ணு எப்படி வந்துச்சு, நம்ம காரில் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த பொண்ணு எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ அந்த சின்ன பெண்கிட்ட போயிட்டு அவங்க அம்மா ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்கலான்ட்டு அந்த சின்ன பெண் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு காரை நிற்க வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்டி உக்காந்துட்டு இருந்தா இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த சின்ன பொண்ணு உக்காந்துட்டு இருந்தா. மிஸ்டி உக்காந்துட்டு இருந்த இடத்துல அந்த விண்டோவை கீழே இறக்க சொல்கிறாங்க அவங்க அம்மா. அந்த மிஸ்டி என்ன பண்ணுறான்னா பயந்துக்கிட்டு நான் திறக்க மாட்டேன் அப்படின்ட்டு உள்ளேயே உக்காந்துட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விண்டோவை அவங்களே கீழே இறக்கிட்டு உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்ட்டு அவங்க அம்மா அந்த சின்ன பெண்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அந்த சின்ன பெண்ணு தலையை கூட நிமிர்ந்து பார்க்காம அப்படியே குனிஞ்சிட்டு உக்காந்துட்டு இப்படி இப்படி ஆடிட்டே இருந்தா. இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. மறுபடியும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த சின்ன பெண்கிட்ட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்ட்டு ரொம்ப கத்தி கேட்குறாங்க. உடனே அந்த சின்ன பொண்ணு அவங்க அம்மா முகத்தை பார்க்குது. இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவை அலறி போயிட்டு அந்த விண்டோ உடனே மூடிட்டு காரை வேகமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அம்மா ரொம்ப கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ அந்த மிஸ்டி என்ன கேட்குறான்னா, அம்மா நீங்கள் என்ன பார்த்தீங்க சொல்லுங்கள், ஏன் இப்படி அழுவுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க அம்மா மிஸ்டி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சின்ன பொண்ணு அந்த பொண்ணு மூஞ்சி காட்டும்போது அந்த பொண்ணுக்கு கண்ணு மூக்கு வாய் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. அதுக்கு பதிலாக அங்கே வெறும் ஓட்டைங்க தான் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு மிஸ்டி கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மிஸ்டியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இந்த காட்டை விட்டு நம்ம வெளியே போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவும் வேகமாக அவங்க அம்மா காரை ஓட்டுறாங்க. இப்போ உடனே வீட்டுக்கு வந்த அவங்க வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு 911க்கு ஃபோன் பண்ணி, நான் இங்கே மாதிரி கண்ணு மூக்கு வாய் எதுவுமே இல்லாமல் ஒரு பயங்கரமான ஒரு சின்ன பொண்ணை அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே 911 அங்கே போயிட்டு இது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு திருப்பி கால் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே சின்ன பெண் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவங்க என்னதான் இந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நேரில் பார்த்தா அவங்க அம்மாவுக்கு எப்படி பயமாக இருந்திருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு ஏதாவது இதே மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.